அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவரும் மிகப்பெரிய எதிரியாக இருக்கிறார். இஸ்லாமிய மார்க்கத்தை கடுமையாக எதிர்க்கிறார். அது பத்ருடைய போர்க்களமாக இருக்கட்டும், உஹதுடைய போர்க்களமாக இருக்கட்டும், மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு அவருக்கு இருந்தது. முஸ்லீம்களுடைய பாதிப்புக்கு அவருக்கு மிகப்பெரிய பங்களிப்பு இருந்தது. மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார், நிறைய செலவு செஞ்சார். ஆனால் ஒரு கட்டத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அப்படியே சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாரா? இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு விட்டோம், இதற்கு முன்னால் நாம் மக்காவுக்கு தலைவராக இருக்கலாம், மக்கள் தளபதியாக இருக்கலாம், மக்கள் நம்மை மதிக்கலாம். ஆனால் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் பெயரளவுக்கு நம்மால் இருக்க முடியாது. கண்டிப்பாக பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும். வந்தால் எதிர்கொள்வது என்பதை தாண்டி பிரச்சனை வரும் என்பதை தெரிந்து கொண்டே கள பிரச்சாரம் செய்ய வேண்டும். மக்கள் மத்தியில் நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் அங்கே குரல் கொடுக்க வேண்டும். முஸ்லீமுக்கு ஆபத்து வந்தால் அதை நாம் எதிர்நோக்கி நிற்க வேண்டும். நம்முடைய உயிரே போனாலும் பரவாயில்லை, உயிர் போகத்தான் செய்யும், ஆனால் அதற்கு கிடைக்கக்கூடிய பரிசு சொர்க்கமாக இருக்கும் என்பதை சிந்தித்து அவர்கள் செயல்படக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அப்ப நாம் இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் நம்மளுடைய தியாகங்களை, நம்மளுடைய ஈமானுடைய உறுதிப்பாடை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் ஏதாவது நம்முடைய வாழ்க்கையில் நிகழ்ந்திருக்கிறதா என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.